ரோகிணி தப்புக்கு மேலே தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கிறா, அடங்கவே மாட்டான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோகிணி தப்புக்கு மேலே தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கிறா. அந்த தப்பையும் ரோகிணி செய்கிற ஒவ்வொரு தப்பையும் மீனாவும் முத்துவும் கண்டுபிடிச்சி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவள் அப்பவும் அடங்க மாட்டான்ட்டு இருக்கிறா. இப்போ வந்து மனோஜோட கல்லாப்பெட்டியில் கை வச்சு இப்போ அந்த கல்லாப்பெட்டி பிரச்சனை வந்து முத்து மேலேயே தான் வந்து நிற்கிது. முத்து வந்து அவனோட ஃப்ரெண்டு வந்து இங்கே சீட்டு போட்டான்ட்டு பணம் 25,000 ரூபா வேணும், நான் வந்து இப்போ முன்பணமாக கட்டியிருந்தனால அந்த முன்பணத்தை கொடுங்க, நான் வந்து பையனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன், அவனுக்கு கட்டியே ஆகணும்னு சொல்லி கேட்டோடனே அவங்க தரமாட்டான்னு திட்டி அனுப்பிச்சோடனே போய் முத்தையும் மீனாவையும் கூட்டிகிட்டு வந்து கேட்குறப்ப அவன் வந்து என்னடா இப்படி பண்ணிகிட்ருக்குற, உன் கடையில் தான் இந்த வேலைத்தனம் நடந்துச்சா, சரி அவங்க முடியாமல் தானே கேட்குறாங்க, கொடுக்க வேண்டியதானேன்னு சொல்லி கேட்டோடனே இல்லை அப்படி இப்படின்னு அதை இது மனோஜ் அனுப்ப, ஆனால் மீனா இருந்துக்கிட்டு என்ன உடம்புக்கு முடியாதவங்க பணத்தை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அந்த உயிருக்கு போராடிட்டு இருக்கிறவங்கள காப்பாற்றணுங்கிற எண்ணமே கிடையாதா, 25,000 தானே பணத்தை கொடுங்கன்னு சொன்னோடனே மனோஜ் ஆத்திரத்தில் போய் பணத்தை எடுத்து கொடுக்கலான்ட்டு போகிறப்ப அந்த கல்லாப்பெட்டியில் பணமே இல்லாமல் இருக்குது. என்ன பணத்தவே காணோம், 3 லட்ச ரூபா பணம் வச்சுருந்தா காணாடா முத்து அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே என்ன அப்படி சொல்கிற அப்படின்னு, ஆமாம் வசூலான பணத்தையெல்லாம் இங்கே தான் வச்சுருந்தேன் அப்படின்னா அன்னன்னைக்கு வசூலாகிறத கொண்டே பேங்க்கில் போட மாட்டியா அப்படின்னு சொன்னோடனே இல்லை திங்ஸ் எல்லாம் நிறைய வாங்க வேணும் அதனால் இங்கேயே வச்சுருந்தேன் அப்படிங்கிற, எப்படி காணாமல் போகும் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே இருக்கிற ஆளுங்க தான் யாராச்சும் எடுத்திருப்பாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்படியெல்லாம் யாரும் இங்கே வேலை செய்கிறவங்க யாரும் அப்படியெல்லாம் எடுக்க மாட்டாங்க, அவங்களே கஷ்டத்துக்கு வர்றாங்க, அந்த கஷ்டத்தில் இருக்கிறவங்க யாருமே இந்த மாதிரி வேலைத்தனம் பண்ண மாட்டாங்க. சரி சிசிடிவி கேமரா இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இருக்கு. மனோஜ் இருந்துட்டு சிசிடிவி கேமரா இருக்குது அப்படின்னு சொன்னோடனே முத்து இருந்துக்கிட்டு இந்த கல்லாப்பெட்டி லாக் நம்பர் யார் யாருக்கு தெரியும்னா எனக்கும் ரோஹிணிக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னோடனே, ஏன் பார்லரம்மா நீ இது எடுத்தியா உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டு, ஏன் என்னையவே சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஏற்று பேச, சரி விடு அப்படின்னா சரி வா சிசிடிவி கேமராவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறப்ப சிசிடிவி கேமரா கரெக்டாக அந்த டைமில் ஆஃப் ஆகிருக்குது. இது யாரோ சிசிடிவி கேமராவை ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த வேலைத்தனத்தை பண்ணியிருக்காங்க, அது வந்து இங்கே இருக்கிற உள்ளாளாக தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னோடனே ரோகிணி இருந்துட்டு ஏன் என்னவா சொல்கிறேன்னு உன்ன சொல்லலை, இப்போதைக்கு யாரும் இங்கே இருக்கிறவங்க தான் இந்த கேமராவை ஆஃப் பண்ண நம்பர் தெரிஞ்சவங்களும் அந்த லாக்கோட நம்பர் தெரிஞ்சவங்க மட்டும்தான் எடுத்திருக்காங்க. அப்போனா அது யார் யாருக்கு தெரியும்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் தானே தெரியும், ஒன்று நீ எடுத்துருக்கணும் இல்லாட்டி மனோஜ் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி முத்து பேச, என்னடா முத்து இப்படி திரும்புற அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்க, ஆமாடா அது உண்மைதானே, சரி வா சிசிடிவி கேமரா பார்க்கலான்னு சொல்லி பார்க்குறப்போ ஒவ்வொரு இதுலேயும் எல்லாருமே லஞ்சு சாப்பிட போனது, இவ ரோகிணி டீ கடைக்கு அந்த பொண்ணை அனுப்புனது எல்லாமே இதாகுது. அதுக்கப்புறம் யாருமே இல்லை, ரோகிணி மட்டும்தான் இருக்குது. அதனால் அந்த ரோகிணி அந்த ரூமை நோக்கி போனது எல்லாமே சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப யார் தெரியுதா பார்த்தியா அப்படின்னு சொல்லி மனோஜ் கிட்ட முத்து சொல்ல, ஏய் என் பொண்டாட்டி அப்படி செஞ்சுருக்க மாட்டா, நான் இது வந்து இங்கே வேறு யாரோ தான் செஞ்சுருக்குது, செஞ்சுட்டு ரோகிணி மேலே பழி போடுறதுக்காக இப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னு மனோஜ் பேச, டேய் என்றைக்கு நீ இது நாங்கள் சொல்கிறத நம்பியிருக்கிற, நீ என்றைக்குமே எதையும் நம்பாமல் நீ உனக்கு தெரிஞ்சதவே நீ செய்வ, சரி அப்போனா நீ வந்து என்னமோ பண்ணிக்க, சரி என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, இப்போ இந்த 25,000 இவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்களும் இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுவோம், நீ எப்படியோ பணத்தை கண்டுபிடிப்பியோ கண்டுபிடிக்காமல் போவியோ அது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல மீனா வந்து எப்படியோ கொடுங்க, அவங்க வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணி அவங்க பையனை உயிரை காப்பாற்றணும், முதல்ல பணத்தை கொடுங்கன்னு சொன்னோன்னே ரோகிணி இருந்துட்டு கொண்டாங்க நான் தர்றேன் அப்படின்னு சொன்னால், ஏன் ரோகிணி நீ கொடுக்குற அப்படின்னா, ஆமாம் இப்போதைக்கு இவங்களோட பிரச்சனையை முடிச்சு விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணுமோ அப்புறம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்ட்டில் 25,000 மாற்றி விட்றா ரோகிணி. அப்போனா இந்த இத்தனை இதையும் அவசர அவசரமாக செய்கிறானா ரோகிணி தான் செஞ்சுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி விடு, இந்த பிரச்சனையை நமக்கு தேவையில்லாத, நம்ம கூட்டிகிட்டு வந்தவங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுல வா போகலான்ட்டு இவங்கெல்லாம் கிளம்பி போனானியா. மனோஜ் வந்துட்டு ரோகிணியை கிளம்ப சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறான். அங்கே வந்து நிறையா கம்ப்ளைண்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அப்புறம் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே உட்கார வச்சோடனே ரோகிணி வந்துட்டு ஏன் இப்படி பண்ணுற, வேண்டாம் வா போகலாம், இப்போ வந்து 3 லட்ச ரூபா பணம் தானே, நான் கூட ஏற்பாடு பண்ணி தரேன், இப்போ நம்ம போய் கேஸ் கொடுத்தோம்னா நம்ம கடை பேர் தான் கெட்டு போகும், நமக்கு கஸ்டமர் வரமாட்டாங்க, நம்ம திங்ஸ் எல்லாம் நிறைய வாங்கி போட்டுருக்குறோமில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்லுவாள். அப்படியெல்லாம் விட முடியாது, யார் கண்ணு எடுத்தாங்கங்கிறத நான் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ட்டு மனோஜ் நீ வேணால் வீட்டுக்கு போகிறதா போ, நான் இருந்து இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்காம வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் போலீஸ் ஸ்டேஷன்லேயே உட்காந்துக்கிறான். ரோகிணி என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் சரின்ட்டு வீட்டுக்கு கிளம்பி போகலாம், சரி அதை போய் கிறிஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸை பார்க்க போகிறா. கிறிஸை பார்க்க போனோடனே அங்கே இருந்துக்கிட்டு அண்ணாமலை வந்து கிறிஸை ஸ்கூலில் விட்டுட்டு போகிறாங்க. நீ பத்திரமா இரு, சாயந்தரமாக வந்து முத்து கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னா சந்தோஷமாக கிறிஸு போகிறான். இவன் ரோகிணி ஒண்டிகிட்டு இருந்து பார்த்துட்டு போய் அவனோட டிசி வாங்கிட்டு கூட்டிகிட்டு போயிடுறான். எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நாங்கள் வெளியூருக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி கிறிஸோட டிசியை வாங்கிட்டு போனானேயா. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி கிறிஸ்டான வரமாட்டேங்கிற அடித்து இழுத்துட்டு போகிறான். அதையும் சிசிடிவி கேமராவில் பதிவாகிருக்கு. ஒரு பக்கம் முத்தும் மீனாவும் ரோகிணியோட அம்மாவை தேடி அலைஞ்சிட்ருக்கிறப்போ அது ஒரு முத்துக்கு தகவல் தெரியுது. ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு மூலியமாக தகவல் தெரிஞ்சு இந்த காசு அந்த கோயிலுக்கு தான் நான் கொண்டு போய் விட்டு அந்த கோயிலை போய் பாருங்கன்னு சொன்னானியா. மீனாவும் சத்யாவும் போய் பார்க்குறப்ப அந்த கோயிலுக்கு வந்தாங்க. வந்து இங்கே தான் தங்கி சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு போனாங்க. 2 நாள் இப்படி தான் வந்துட்டு இருந்தாங்க, ஆனால் இன்றைக்கி மட்டும்தான் வரல அப்படின்னு சொல்லி சொன்னானே. என்னன்னு தெரியல. இந்த ரோகிணியோட கிறிஸ்டோட பாட்டியை கண்டுபிடிச்சா நமக்கு தேவையான தகவல் கிடைக்கும். எதனால் கிறிஸ்து நம்மகிட்ட விட்டுட்டு போனாங்க, இப்போ திடீர்னு தலைமறைவாயிருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் கிறிஸ்டோட விஷயத்தில் என்னமோ பெரிய ரகசியம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து முத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறா. சரி மீனா, நான் போய் கிறிஸை கூட்டிகிட்டு நான் வீட்டுக்கு வரேன். கிறிஸு வந்து உண்மையை கேட்டால் தான் பாட்டி பேர் என்ன, அவங்க எல்லாம் என்னென்ன டீட்டெயில்னு கிறிஸுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்கூலுக்கு முத்து போகிறான். முத்து போனப்போ அங்கே அவங்க அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்க பாட்டிக்கு ரொம்ப முடியாமல் இருக்குது, அதனால் நாங்கள் அவங்க ஊருக்கு சொந்த ஊருக்கே போகிறோன்னு சொல்லி கிறிஸை வந்து டிசி வாங்கிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னோடனே தகவல் தெரிஞ்சு முத்து வீட்டுக்கு வரேன். என்னடா முத்து சோகமாக வரேன் அப்படின்னு சொல்லி கிறிஸோட பாட்டி ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சுதான்னு சொல்லி கேட்க, இல்லை கிறிஷவே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். என்ன சொல்கிற அப்படின்ட்டு, ஆமாம் நான் கிறிஸை கூட்டிகிட்டு வர போனேன், அங்கே கிறிஸ் இல்லை அப்படின்னோடனே மீனா வந்துட்டு நல்லா தேடி பார்த்தீங்களா, உங்களுக்கு இப்போ உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு அவன் இங்கே இருக்க போகிறான் அப்படின்னு. இல்லை அவங்க அம்மா வந்து டிசி வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு பிரின்ஸிபலே சொன்னாங்க, அதனால தான் அப்படின்னு. சரி நம்ம இத்தனை நாளாக நம்ம பார்த்துக்கிட்டோமில்ல, நம்மக்கிட்ட வந்து எந்த ஒரு தகவலும் சொல்லாமல் அப்போ எப்படி அவங்க கூட்டிகிட்டு போவாங்க ஆனால் கிருஷ்ணுக்கு பின்னாடி என்னமோ ஒரு நல்ல பெரிய ரகசியம் இருக்குது, அதை நம்ம எப்படியாச்சும் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்ல, அண்ணாமலையும் அதே மாதிரி ஆமாம் மீனா சொல்கிறது தான் கரெக்டு, நம்ம வந்து இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருந்தோம், அவங்க பாட்டியும் நம்ம பார்த்துக்கிட்டோம், அதனால் வந்து நம்ம நன்றி கூட சொல்லாமல் அந்த பொண்ணை எப்படி கூட்டிகிட்டு போகலாம், இதெல்லாம் தப்பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏன்னா கிறிஸ்து மீனா இருந்துட்டு கிறிஸ்டோட அம்மா வெளியூர்லலாம் இல்லை, இங்கே எங்கேயாச்சும் தான் இருப்பாங்களாட்டிருக்குது, அதனால தான் நம்ம செய்கிற எல்லாமே அவங்க வாட்ச் பண்ணிகிட்டு இருந்து அந்த கிருஷ்ணனை நம்ம உண்மையை தெரிஞ்சுக்குவோம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேச ரோகிணிக்கு கோபம் வருது. ரொம்பவே நீங்கள் இதை என்ன ரொம்ப யோசிக்கிறீங்க, இப்படி தப்பு தப்பாக யோசிக்காதீங்க, அவங்களோட சூழ்நிலை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தானே அவங்க நடந்திருப்பாங்க, நீங்கள் இப்போ இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னா எத்தனை பேர் அமைதியாக இருக்கோம், உனக்கு என்ன கோபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து ரோகிணி நீ கம்முன்னு பேசாமல் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை மனோஜ் அளக்குறாரு. ரோகிணி கிருஷ்ண கூட்டிகிட்டு போய் வித்யா வீட்டில் விட்றா. வித்யா வந்து நான் பார்த்துக்க முடியாது, எனக்கு கல்யாணம் ஆக போகுது, எனக்கு இது பெரிய பிரச்சனையாயிரும், அவன் இப்போ வீக்கெண்டாங்கிறனால அவங்க ஊருக்கு போயிட்டான், அடுத்தது வருவான், வந்தான்னா முருகன்கிட்ட என்ன பதில் சொல்கிறது, யாரோட குழந்தைன்னு சொன்னால் எல்லா உண்மையும் நான் முத்துக்கிட்ட முருகன்கிட்ட சொல்ல வேண்டியதாயிரும், அதனால் நீ கூட்டிகிட்டு போ இரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, நீ என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டெல்லாம் நான் என்னை மன்னிச்சுக்கோ, நான் அப்போல்லாம் செஞ்சதுக்கெல்லாம் தப்பு தான், அதனால் எப்படியாச்சும் இந்த ஒரு வாரம் மட்டும் இவனை நல்லா பார்த்துக்கணும், நான் எங்கள் அம்மாவையும் காணோம், இவனையும் வச்சுட்டு நான் ஒன்றும் பண்ண முடியாது, அங்கே எங்கள் மாமியார் என்னை இப்போ கேள்வியாக கேட்டு கொன்று எறிஞ்சிரும், அதனால் எப்படியாச்சும் இந்த ஒரு வாரம் மட்டும் இவனை வச்சு சமாளிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப வித்யாவும் சரி என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு சரி நான் பண்ணுறேன், ஆனால் ஒரு வாரத்துக்கு தான் டைம், அப்படி இல்லைன்னா நான் கொண்டு வந்து உங்கள் வீட்லேயே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி, இந்த கிருஷ்ணனால் என் லைஃப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அதனால தான் நான் சொல்கிறேன், எனக்கு இப்போ கல்யாணம் ஆக போகுது, அப்போ நான் ஒத்தையாக இருந்தேன், நான் எல்லாமே உன் ஹெல்ப் உனக்கு பண்ணேன், இப்போ எனக்கு ஒரு துணை வரப்போகுது, அதனால் நான் உனக்கு இந்த ஹெல்ப் பண்ணுவேன்னு மட்டும் நீ நினைக்கவே நினைக்காத, கோவிச்சிட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னோடனே, சரி இந்த ஒரு வாரம் நீ வச்சுருக்கிறதே எனக்கு அதிசயம்தான், அதனால் நான் இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நான் வேறு வீடு பார்த்துக்கிறேன், எங்கள் அம்மாவே நான் தேடி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறான். பார்வதி வீட்டுக்கு விஜயா போகிற. விஜயா போனோடனே காஃபி போட்டு வான்னு சொன்னோடனே ஃபில்டர் காஃபி தான் போட்டு வரணும் அப்படின்னோடனே, சரி எப்போ வாங்கினது டீ காஃபி தூள் அப்படின்னோடனே, இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாங்கினது அப்படின்னா, டெய்லி அண்ணனும் வாங்கிக்க மாட்டேயே, இது ரொம்ப நாள் வாங்கி வச்சது நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஆமாம் உனக்கு காஃபி போட்டு தரதே இது, உனக்கு ஃபில்டர் காஃபி உடனே வேணுமா அப்படின்னு சொல்லி பார்வதி மனசில் நினச்சிட்ருக்குறா. சரி நம்ம அடுத்தது நீ டான்ஸ் கிளாஸ் இருக்கிறப்ப எனக்கும் பொழுதுபோக்காகவும் இருந்துச்சு, எனக்கும் காலையில் நல்லா டைம் பாஸ் ஆச்சு, இப்போ வந்து எனக்கு போர் அடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீ ஏதாவது ஒன்று பண்ணலாமில்ல, மறுபடியும் திரும்ப இல்லை டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிக்கிறியா அப்படின்னு கேட்டோடனே, டான்ஸ் கிளாஸில் அடி வாங்கினது பத்தாதா, இன்னும் அதை ஆரம்பித்து நம்ம அடி மேலே அடி விழுகிறதுக்கா வேண்டாம் அப்படின்னா, நான் தான் யோகா கிளாஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னேன்ல, கம்முன்னு இரு, பேசாமல் இரு, இனிமேல் யோகா கிளாஸ் ஆரம்பிக்கலாம், அந்த ஸ்கூல் லீவ் முடியட்டும் நம்ம யோகா கிளாஸ். விஜய் வந்து பார்வதி கிட்ட நான் தான் யோகா கிளாஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னேன்ல அதனால தான் அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறான்.
சிந்தாமணி வீட்டுக்கு வர்றா. என்னங்க இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அடுத்து, ஏன் டான்ஸ் கிளாஸ் வைக்கலையே அப்படின்னா, நான் வைக்கல, அடுத்து யோகா கிளாஸ் தான் ஆரம்பி. சிந்தாமணி வர யாருன்னு போய் பாருன்னு சொன்னோடனே சிந்தாமணி உள்ளே வந்தோடனே, என்னங்க மாஸ்டர் இங்கே தான் இருக்கிறீங்களான்னு சொன்னோன்னே ஆமாம் அப்படின்ட்டு, சரி என்ன டான்ஸ் கிளாஸ் இப்போ ஆரம்பிக்கலைன்னா, அது டான்ஸ் கிளாஸ்லாம் இல்லை, இனிமேல் யோகா கிளாஸ் தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு. சரி யோகா கிளாஸ் ஆரம்பிக்கிறது நல்லது தான், இன்னும் வெளிநாட்டிலேருந்து எல்லாம் வருவாங்க எடுப்பாங்க, அவங்களோட டைஅப் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு, நீங்கள் யோகா ட்ரெஸ்ஸில் வந்து நிறையா போஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுத்து நம்ம நோட்டீஸாகவும் கொடுக்கலாம், வீடு வீடு கொண்டு நோட்டீஸ் கொடுத்தோம் இன்னும் நிறையா கும்பல் வரும், அதில் நீங்கள் டெவலப் ஆகிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அப்படியா அப்படின்னு விஜயா கேட்க, ஆமாங்க அப்படின்னு சொல்லி சிந்தாமணி சொல்ல, சரி நீங்கள் நல்லா பிஸ்னஸ் பண்ணனால உங்களுக்கெல்லாம் ஐடியா தெரியும், நீங்கள் எதை என்ன பண்ணாலும் சரின்னோடனே, சரி நீங்கள் யோகா ட்ரெஸ்ஸில் ஃபோட்டோ மட்டும் எடுங்க, நான் ஃபோட்டோ கிராஃபரை அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஃபோட்டோவெல்லாம் வேண்டாம் அப்படின்னா ஃபோட்டோ இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சிந்தாமணி சொல்கிறா. சரி அப்படியே நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் ஒத்துக்கிறான். விஜயா சிந்தாமணி பேச்சு கேட்டுட்டு யோகா கிளாஸ் ஆரம்பித்து பெரிய பிரச்சனையில் போய் மாட்ட போகிறா அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.